ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மருத்துவ குணங்கள் ஏராளமாக அடங்கியிருக்கும் படிகார கற்கள் ஆன்மீகத்தில் எப்படி பயன்படுத்தப்படுகின்றன? இந்த படிகார கற்களை வைத்து பரிகாரங்கள் செய்ய முடியுமா? திங்கட்கிழமையில் செய்யப்படும் பரிகாரம் என்ன? சுருக்கமாக பார்க்கலாம். கால்சியம் சத்துக்களை அதிகமாக கொண்ட படிகார கற்கள் அதிர்வுகளை ஈர்த்து கொள்ளும் ஆற்றலும் இந்த கற்களுக்கு உள்ளன. குடிநீரை சுத்தப்படுத்துவதற்காக கிராம மக்கள் இன்றும் இந்த படிகாரத்தை தான் பயன்படுத்துகின்றனர். தொற்றுக்கள் அதிகம் சேர்ந்து விடுவதால் ஏற்படும் பாத விரல் புண்களுக்கு படிகாரக்கல் சிறந்த மருந்தாகின்றது. கெட்ட கிருமிகளின் வளர்ச்சியை தடுப்பதற்கும் உதவுகின்றது. இந்த படிகார பொடியை ஷாம்பு அல்லது சீயக்காயுடன் தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் பொடுகுகள், அரிப்புகள் நீங்கும். தூங்கும் முன் கருப்பு துணியில் படிகாரத்தை கட்டி தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் கெட்ட கனவுகள் வராது. மருத்துவ குணம் வாய்ந்த இந்த படிகார கற்கள் ஆன்மீகத்தில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளவை. இந்த கல்லில் எதிர்மறையான சக்திகள் அதிகமாக உள்ளன. திருஷ்டி எடுக்கக்கூடிய சக்தி படிகார கற்களுக்கு அதிகம் உள்ளது. எனவேதான் எலுமிச்சை மிளகாயுடன் பரிகாரத்தையும் சேர்த்து திருஷ்டிக்கு நீக்குவதற்காக பயன்படுத்துகின்றார்கள். புதிய வாகனம் வாங்கினாலும் இந்த படிகார கலவையை தான் மாட்டி விடுகின்றார்கள். வீடு அலுவலகங்களில் வாஸ்து தொந்தரவு இருந்தாலும் இந்த பரிகாரம்தான் அங்கு கட்டி வைக்கப்படுகின்றது. ஆனால் இப்படி திருஷ்டிக்காக வைக்கப்படும் படிகாரங்கள் சில நாளில் நிறம் மாறிவிடும்போது புதிய படிகாரம் மாற்றி வைக்க வேண்டும். கடன் பிரச்சனையில் இருந்தாலோ அல்லது நிதி நிலைமை குறைந்தாலோ இவைகளை சரி செய்ய படிகாரத்தில் பரிகாரம் செய்யலாம். ஒரு வெள்ளை பேப்பரில் உங்கள் கடன் தொகை மற்றும் கோரிக்கையை எழுதி அந்த பேப்பருக்கு நடுவே ஒரு சிறு பச்சை கற்பூரத்தையும் ஒரு சிறிய துண்டு படிகாரத்தையும் வைத்து மடித்து கொள்ள வேண்டும். இந்த பேப்பரை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வைத்து குல தெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு நிதி நிலைமை சரி செய்யும் வேலையை நீங்கள் ஆரம்பித்தால் 48 நாட்களுக்குள் அனைத்தும் சீராகும். அதே போல திங்கட்கிழமைகளில் செய்ய வேண்டிய மற்றும் ஒரு பரிகாரமும் உண்டு. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் படிகார கற்களை சிறு துண்டுகளாக உடைத்து போட வேண்டும். படிகாரக்கல் உருகி விடாமல் அது சூடாக துவங்கியதுமே வலது கையால் எடுத்து வீட்டில் கிழக்கு திசையில் நின்று கொண்டு உங்களது வேண்டுதலை மனதில் சொல்ல வேண்டும். பிறகு கையில் வைத்துள்ள படிகாரக்கல்லை 7 முறை உங்கள் தலையை வலது புறமாக சுற்ற வேண்டும். இறுதியில் ஒரு பேப்பரில் அதை வைத்து சுருட்டி சாக்கடை அல்லது குப்பை கூளங்களில் வீசிவிடலாம். உச்சி வேளையில் 12 மணி தவிர்த்து இந்த பரிகாரத்தை எப்போது வேண்டுமானாலும் செய்து வரும்போது உங்கள் விருப்பம் கோரிக்கைகள் நிறைவேறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.